அவனாக சிரிச்சுக்கிறான் நைட் டைமில். அங்கே பாருங்கள், அவனாக சிரிச்சுக்கிறான். நாங்கள் சிரிப்பே காட்டலை, எதுவுமே பண்ணல, அவனாக சிரிச்சுக்கிறான் தூங்காமல். அங்கே பாருங்கள், ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்காரு. ரவுண்ட் அடிக்கிற நேரமா அது? ஏ சுஜோ, சுஜ்மா, சுஜ்குட்டி, என்னடி பண்ணுற பட்டு? அங்கே பாருங்க, உச்சுச்சு தூங்காம. ம் சுஜு சிக்கு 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 சிக்கு. இப்படி தான் இப்படி தான் தூங்க போட்டால் அவரே எந்திரிச்சுக்கிறாரு. சுஜு என்னடி பண்ணுற தூங்காம? தூக்கம் வரலையா உனக்கு? ம் எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கேன். ம் வந்துட்டாரு. ம் ம் எந்திரி வா. ம் அங்கே இருந்தான், இங்கே இருந்தான், அப்படியே சுற்றி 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 இங்கே வந்துட்டாரு. ஃபோனை பாருங்கள், லைட் எரிதான், அதை பார்த்துக்கிட்டு இருக்காரு சிரிச்சுக்கிட்டு. ஏ சுச்சு, சுச்சுமா என்னடி பண்ணுற? தூக்கமே வரலையா உனக்கு? இங்கெல்லாம் மழை பெய்யுதுங்க திருச்சியில். இவருக்கு இந்த கிளைமேட்டு சில்லுன்னு இருந்துமே தூக்கம் வராமல் சுற்றிக்கிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க, மடியில் படுத்துக்கிட்டு. ம் சிக்கு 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 சிக்கு. C C, bad boy, bad boy Suju, தூங்காத பிள்ளை இது.